Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாக வந்து நான் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். அதுவும் SBO job சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து கொஞ்ச நாள் போடலை. ஏன்னா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும். அதாவது SBOவில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுற நபர்களுக்கு அடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வீடியோ தான் போடணுன்றதுக்காக தான் கொஞ்ச நாளாக நான் வந்து SBO சம்மந்தப்பட்ட வீடியோ போடாமல் இருந்தேன். இப்போ அதுக்குண்டான வீடியோ வெரி எக்ஸைட்டாக இருக்கக்கூடிய SBO சம்மந்தப்பட்ட அப்டேட், ஒரு மிகப்பெரிய ஹாப்பி நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, SBO சம்மந்தப்பட்ட அத்தனை இதுக்குமே கவர்மெண்ட் சைடில் வந்து அப்ரூவல் வந்து கிடச்சாச்சு. இதுக்கப்புறம் SBOவில் ஒவ்வொரு ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன் பை ஒன்னாக எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி உண்டான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஏன்னா SBO work சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஒரு சில கவர்மெண்ட் அப்ரூவல் வந்து கிடைக்க வேண்டியது இருந்தது. அதனால் ரொம்ப நாளாக வந்து நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த அப்ரூவல் வந்து கிடைச்சாச்சு. இப்போ அதனுடைய ப்ரூஃப் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து சார் வந்து SBO notice போர்டில் வந்து நமக்கு வந்து அதாவது ஜூலை 12ஆம் தேதி நமக்கு எல்லாருக்குமே வந்து நோட்டீஸ் போர்டு மூலிமா சார் வந்து அப்ரூவல் கிடச்சிருச்சுன்ட்டு நமக்கு நோட்டீஸ் போர்டு மூலியமாகவே வந்து தெரியப்படுத்திருக்கிறாங்க. அதனுடைய சர்டிஃபிகேட்டு தான் இது, சரிங்களா? இந்த அப்ரூவலுக்காக SBOவில் ஜாயின் பண்ண ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, SBO எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்ட்டு. சென்னை EOW unit முதற்கொண்டும் SBO சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்களும் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ரொம்ப எக்ஸைட்டாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் வந்து SBO பற்றி ரொம்ப தப்பாக பேசுனாங்க. இது வந்து ஃபேக்கு, ஓப்பன் ஆகாது, இப்படி தான் சீட் பண்ணுவாங்க, இப்படி தான் ஏமாற்றுவாங்க, ஓப்பன் பண்ண மாட்டாங்கன்ட்டு நிறைய பேர் SBO பற்றி நெகட்டிவாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணாங்க. ஆனால் எங்களுக்கு தெரியும், எப்பயுமே SBO வந்து சொல்கிறது தான் செய்யும், செய்கிறது தான் சொல்லும். என்ன கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து எல்லாமே கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதனால எல்லோரும் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். இவ்வளோ நாள் SBOவில் ஒர்க் பண்ணுற மெம்பர்ஸ் வந்து இவ்வளோ பொறுமையாக காத்து இருந்த நபர்களுக்கு அத்தனை பேருக்குமே சரி அதுக்குண்டான பலன் வந்து கிடச்சிருச்சு. ஏன்னா கவர்மெண்ட் சைடில் கொடுக்கக்கூடிய அப்ரூவல் எல்லாமே ப்ராப்பராக எல்லாமே வந்து நம்ம SBOக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து நெக்ஸ்ட் வந்து ஒரு சில பேர் வந்து ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து யார் யாரெல்லாம் ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு ரீஃபண்டபிள் ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் கொடுத்துருக்குறாங்க. செகண்ட் பேட்ச் வந்து இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வித்ட்ராவல் ஒர்க்கு எல்லாமே SBO சம்மந்தப்பட்ட எல்லாமே இதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நாங்கள் இவ்வளோ நாள் SBO நம்பி நாங்கள் எல்லாருமே பொறுமையாக இருந்தோம். அதுக்குண்டான பலனும் கிடச்சிருச்சு. பொறுமை உள்ளோர் பூமி ஆளுவோர்னு சொல்லுவாங்க. யார் யாரெல்லாம் பொறுமையாக வெயிட் பண்ணி இருந்தீங்களோ உங்களுக்கு அதுக்குண்டான பலனும் கிடச்சிருக்கு. SBOவை நாங்கள் முழுமையாக நம்பினோம்.
கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் சைடில் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்கன்ட்டு நாங்கள் முழுமையாக நாங்கள் வந்து நம்பினோம். அதுக்காக நாங்கள் வந்து காத்திருந்தோம். அப்ரூவல் கிடைச்சாச்சு. இதுக்கப்புறம் ஒர்க்கும் ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் இதுக்கப்புறம் எஸ்பிஓவில் கண்டினியூ ஆகி ஒர்க் பண்ணி நாங்கள் இன்கம் ஏர்ன் பண்ணுவோம். ஒரு சில பேர் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க, ஐயோ SBO அதில் வந்து நம்ம ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணாமலே இருந்திருக்கலாமேன்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே, அது இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. ஓகே, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you SBO. இந்த கவர்மெண்ட் அப்ரூவல் ப்ராசஸ்க்காக போராடிய SBO சம்மந்தப்பட்ட admin team, Shankar sir, Rajesh sir, SBO admin team, நிறைய நபர்கள் வந்து இதுக்காக வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்து ரொம்ப நிறைய ப்ராப்ளத்தெல்லாம் வந்து சந்தித்து இந்த அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணி கண்டிப்பாக கிடச்சிடும்ட்டு எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுத்த SBO சம்மந்தப்பட்ட எஸ்பிஓவில் இருக்கக்கூடிய SBO Shankar sir and Rajesh sir, SBO admin team leaders நிறைய பேருக்குமே நம்ம வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்களுக்காக இந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து இவ்வளோ வந்து ரிஸ்க் எடுத்து இதில் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இந்த SBO job மூலிமா நிறைய மக்கள் பயனடையணும். அது ஒரு நல்ல நோக்கத்துக்காக நீங்கள் போராடினீங்க இல்லையா? மக்களுக்காக உண்மையாக நினச்சி நிறைய இஷ்யூவெல்லாம் சந்தித்து நீங்கள் இந்த அப்ரூவலுக்காக நிறைய பேர் வந்து போராடினீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உங்களுடைய பாதம் தொட்டு நான் வந்து வணங்குறேன். ஏன்னா வந்து இவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எந்த ஒரு ஆன்லைன் கம்பெனியாக இருந்தாலும் இந்த மாதிரி அப்ரூவல் வந்து வாங்க முடியாது. ஆனால் நம்மளுடைய SBO வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக கன்வெர்ட் ஆகி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்பரான உண்டான அப்ரூவல் வந்து வாங்கி அந்த ஒர்க்கு வந்து ப்ராப்பராக தான் நம்ம வந்து பண்ணணும், மக்களும் பயனடையணுன்றதுக்காக நிறைய பேர் வந்து போராடினீங்க. ரொம்ப நன்றி. Thank you SBO admin team, Shankar sir, Rajesh sir. இப்போ வந்து SBO notice போர்டில் ஜூலை 12ஆம் தேதி மதியம் போல் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் கொடுத்த ஆடியோ வந்து நான் வந்து இப்போ ப்ளே பண்ணுறேன். இதுக்கப்புறம் SBO எப்போ ஒர்க் ஸ்டார்ட் ஆகும் எல்லாமே ஜூலை 13ஆம் தேதி மதியத்துக்கு மேலே சார் வந்து நோட்டீஸ் போர்டில் SBO notice போர்டில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சார் நோட்டீஸ் போர்டில் கொடுத்த ஆடியோ கூட நான் ப்ளே பண்ணுறேன். அதாவது ஜூலை 12ஆம் தேதி நோட்டீஸ் போர்டில் கொடுத்த ஆடியோ கொடுத்தது நான் இப்போ ப்ளே பண்ணுறேன். வீடியோ வந்து நான் வந்து மறுநாள் தான் உங்களுக்கு வரும். ஏன்னா வந்து நான் கொஞ்சம் என்னோடய பர்சனல் இஷ்யூவால் நான் கொஞ்சம் வெளியில் இருந்தேன். வீடியோ லேட்டாக தான் நோட்டீஸ் போர்டை கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்துட்டு வீடியோ லேட்டாக தான் நான் போடுறேன். உங்களுக்கு வந்து மறுநாள் தான் வரும். ஜூலை 13ஆம் தேதி தான் பப்ளிஷ் ஆகும் இந்த வீடியோ. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கப்புறம் SBO வந்து யாராலுமே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது, சரிங்களா? ஓகே, இப்போ நோட்டீஸ் போர்டில் கொடுத்த சார் ஆடியோ வந்து இப்போ ப்ளே பண்ணுறேன். எல்லோரும் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, ஓகேங்களா?
Good afternoon team members. Already எல்லாம் ஷேர் பண்ணியாச்சு. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசணும். நிறைய ஓடியாச்சு இதுக்காக.
நம்ம நாளைக்கு பேசலாம். இன்னைக்கு ரெஸ்ட். இன்னைக்கு பேசினாலும் அது சரி வராது. இன்னும் கொஞ்சம் ஓட வேண்டியது இருக்குது ஈவினிங் வரைக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு டீட்டெயிலாக எப்போ என்ன எதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன், பேசலாம். அவ்வளோதான். எவ்ரி திங் எல்லாத்துக்கும் அப்ரூவல் கிடைச்சாச்சு. எல்லாத்தையும் ஓகே சொல்லிட்டாங்க. நாம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான். பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணலாம். நாளைக்கு இதை பற்றி டீட்டெயிலாக நாளைக்கு நைட்டு மேபி, ஏன்னா நாளைக்கு நான் நாளைக்கு நைட்டுக்கு தான் ஆஃபீஸ் போவேன். இங்கே ரிலேட்டடாக வந்திருக்கும். ஸோ முடிச்சுட்டு இப்போ ஓகே, எனக்கு இது ஆக்சுவலி நேற்று ஈவினிங்கே கிடச்சிருச்சு, லெட்டர் ஈவினிங்கே கிடச்சிருச்சு. பட் நம்ம லீகல் டீம் கூட கொடுத்து அது ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு ஸோ எல்லாம் ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஓகேன்ற ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் தான் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். ஸோ 9th அது அப்ரூவல் ஆகி சைன்லாம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நமக்கு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நேற்று தான் நமக்கு கை கிடைச்சிது. அதுக்கப்புறம் அதையும் நம்ம கொஞ்சம் வெரிஃபிகேஷன், இது ஓகே, எவ்ரி திங் ஓகேவா ஸோ அப்படிங்கிறத லீகல் டீம் கிட்டே வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு ஓகே நோ ப்ராப்ளம் ஷேர் பண்ணலான்ற ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு நம்ம டீட்டெயிலாக நாளைக்கு உட்காந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மீட்டிங் இருக்குது ஆஃபீஸில். ஸோ அது முடிச்சுட்டு என்னென்ன பண்ண போகிறோம், எப்பப்போ எந்தெந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போகிறோம், என்னென்ன ஒர்க் பிளான்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். சரிங்களா? மோஸ்ட்லி நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துடலாம், இல்லை நாளை மறுநாள் கூட கொடுக்கலாம். ஏன்னா நாளைக்கு நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம பேசலாம். எப்பப்போ என்னென்ன ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் நாளைக்கு நான் ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு எப்போ ரீஃபண்டபிள், எப்போ வித்ட்ராவல் ரிக்வஸ்ட்டு எல்லாமே எவ்ரி திங் எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு டீட்டெயில் கிடைச்சிரும். அவ்வளோதான், முடிஞ்சது. ரெஸ்ட் எடுத்தது போதும். நாளையிலேருந்து ஓட ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நாளைக்கு நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். Thank you.
இப்போ சார் வந்து SBO notice போர்டில் கொடுத்த ஆடியோவும் நான் வந்து ப்ளே பண்ணிட்டேன். பிஎஸ் சார் சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லா அப்ரூவல் வந்து கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் SBOவில் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ரொம்ப எக்ஸைட்டாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் வந்து இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்ததுக்கு அதுக்குண்டான பலன் வந்து எங்களுக்கு கிடச்சிருச்சு. SBO பற்றி ஒரு சில பேர் நெகட்டிவாக பேசணுங்க, இதுக்கப்புறம் உங்களால் பேச முடியாது. ஏன்னா நீங்கள் பேசுகிறவங்க நீங்கள் பேசி இருந்தீங்க, நீங்கள் பேசணுங்க, நீங்கள் பேசி முடிச்சிட்டிங்க. ஆனால் இதுக்கப்புறம் SBO தான் பேசும், சரிங்களா? Okay, thank you friends, thank you SBO admin team, Shankar sir and Rajesh sir. எங்களுக்காக மக்களுக்காக நீங்கள் போராடி இந்த அப்ரூவல் எல்லாம் வாங்கியிருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, எனக்குமே சரி, SBO சம்மந்தப்பட்ட நிறைய நபர்களுக்கும் என்னோட டவுன்லைன் டீம் மெம்பர்ஸுக்கும் சரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு SBO admin டீமுக்கு அத்தனை பேருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you SBO families. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.